Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை மணலாந்தனையாக பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் செய்ய போறார். நன்மை செய்கிற தெய்வம் உனக்கு நன்மை செய்யும்படியாக இன்றைக்கு உன் இல்லத்துல வந்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையின் மூலியமாக உங்கள் வீடுகள் தேடி, உங்கள் அலுவலகம் தேடி, நீங்க வேலை செய்கிற இடம் தேடி, நீங்க படிக்கிற இடம் தேடி கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வந்திருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு நன்மை செய்வார். அன்றைக்கு ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தாரு. ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து, ஈசாக்கை பார்த்து, தாவீதை பார்த்து, இப்படிப்பட்ட தேவதாசர்களை பார்த்து சொன்னாரு, நான் உனக்கு நன்மை செய்து கடற்கரை மணலாந்தனையாக உன்னை பெருக பண்ணுவேன். கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மை செய்து உங்களை பெருக பண்ணுவது மாத்திரமல்ல, பொருளாதாரத்திலும் வருமானத்திலும் அது மாத்திரமல்ல குடும்பத்திலும் உங்களுடைய சந்ததியும் ஆண்டவர் பெருக பண்ணுவாராக. ஆமென்.